அருகே கடக்கால் பள்ளத்தில் மோட்டாரில் தண்ணீரை வெளியேற்றிய போது மின்சாரம் தாக்கியதில் கூலி தொழிலாளி உயிரிழந்துள்ளார். பொறியாளர் மற்றும் மேஸ்திரியிடம் போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிட்லப்பாக்கம் அருகே அருள்முருகன் நந்தவனம் நகரில் தனியார் ஒருவரின் வீட்டில் கடக்கால் எடுத்த பள்ளத்திலிருந்து நீரை வெளியேற்றும் போது மின்சாரம் தாக்கியதில் கூலி தொழிலாளி 26 வயதான கந்தன் என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த கந்தன் திருமணமாகி மனைவி கைக்குழந்தை உள்ள நிலையில் தாம்பரம் அடுத்த அகரம் தென்பகுதியில் வசித்த நிலையில் நேற்று சக ஊழியர்களுடன் பணியில் ஈடுபட்ட போது நீர்மூழ்கி மோட்டாரை தூக்கிய போது மின்சாரம் தாக்கியது. தாம்பரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். சடலத்தை கைப்பற்றிய சிட்லப்பாக்கம் போலீசார் பொறியாளர் பிரவீன், மேஸ்திரி சீனிவாசனிடம் விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.